உலகமெங்கும் இருக்கிற தமிழ் சொந்தங்களுக்கு புதுக்கோட்டை நா முத்துநிலவனின் அன்பான வணக்கம்.
அன்புடன் இளங்கோவன் தங்கவேல்.
உங்கள் மருதையாழினி பிரதிபா.
நான் கவிஞர் நளினி சுந்தர்ராஜன், மில்வாக்கி மாநகரிலிருந்து.
கவிப்பாட இருக்கிறேன் கிரேஸ் பிரதீபா.
இது முனைவர் நாகலிங்கம் சிவயோகன்.
என் பெயர் கார்த்திக் பாலசுப்ரமணியன்.
நீராய் ஓடி மரம் செடிகளை தோற்றுவிப்பேன், நெருப்பை அணைத்து நெடுவடிவம் எடுப்பேன் நான். ஆம், நான் சுழலும் காற்று.
இவர்கள் கூறும் சமத்துவ பாடம் இன்னும் புரியவில்லையா என்ற முதன்மை தலைப்பின் கீழ் உருளும் நீர் என்ற சிறு தலைப்பில் கவிமொழி ஆற்ற இருக்கிறேன்.
தமிழர் பாராட்டும் சமத்துவம் தனித்துவமானது. இயற்கை புகட்டும் சமத்துவம் அளப்பரியது. அதிலும் வானம் வகுத்துக் கொடுப்பது மகத்துவமானது.
புரிதல் எங்கு வருகிறது? நித்தம் நடக்கும் நிலம் என்ன சொல்லித் தருகிறது? அருளும் நிலம் நடத்தும் சமத்துவ பாடம் புரியலையா?
ஓதியும் ஒதுக்க முடியா அநீதி. நெருப்படா நான் நெருப்பு.
நம்மோடு உழலும் மனிதர் நடத்தும் சமத்துவ பாடம் இன்னும் புரியலையா? அதுவே என் தலைப்பு.
37வது பேரவை ஆண்டு விழா நிகழ்ச்சி டெக்சாஸ் மாநிலத்தில் உள்ள சான் ஆண்டோனியோவில் வருகிற ஜூலை 4, 5, 6 தேதிகளில் மிகப்பெரிய அளவில் நடக்க இருக்கிறது. தமிழ் சார்ந்த நிகழ்ச்சிகளில் தமிழர்கள் அனைவரும் சந்திப்போம். வருக, வணக்கம்.